Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேற்றைய தினம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது. கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, இளங்குமரன், அர்ச்சுனா ராமநாதன் உள்ளிட்டவர்களும் அரச தரப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் பங்கு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டமானது மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருந்தது. அங்கு விரும்பத்தகாத பல சலசலப்புகள் ஏற்பட்டிருந்தன. இந்த காணொளிகளினுடைய இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவங்கள் நேரடி காணொளிகளாக Sukinthan Report சேனலிலே பதிவேற்றம் செய்திருந்தாலும் கூட இது தொடர்பாக பேச வேண்டும் என்கின்ற ஒரு தேவை இருப்பதன் அடிப்படையில் இந்த காணொலியை மேற்கொள்கின்றேன். இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் பேசப் போகின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். யாழ் மாவட்டத்தினுடைய மார்ச் மாதத்திற்கான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்தினுடைய கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றிருந்தது. தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட பிறகு இப்படி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடை நடாத்துவது என்பது முறையா என்றாலும் கூட தேர்தலுக்கு இன்னும் நீண்ட காலம் இருக்கின்றது என்கின்ற அடிப்படையிலும் இவ இவ்வாறான நிகழ்வுகளை நடத்த வேண்டிய கட்டாயம் இருப்பதன் அடிப்படையிலும் சிறப்பு அனுமதிகளின் பேரில் இந்த கூட்டங்கள் நடத்தப்படலாம் என்பது போன்ற கருத்துக்களும் அங்கங்கே காணக்கூடியதாக இருந்தது. இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தினுடைய பல்வேறுபட்ட அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருந்தன. உங்களுக்கு தெரியும், இந்த யாழ் மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திற்கு முன்பாகவே பிரதேச அபிவிருத்தி கூட்டங்கள் அங்கங்கு நடைபெற்றிருந்தன. நல்லூர், வேலணை போன்ற இடங்களில் இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெற்றிருந்தன. இன்று கோப்பாய் போன்ற பகுதிகளில் நடைபெற்று வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் என்பது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட அரச தரப்பு பிரதிநிதி, அவர் ஒரு அமைச்சராக இருக்கலாம் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது பிரதி அமைச்சராகவோ இருக்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று முடிந்து நாடாளுமன்றம் கூடிய பிறகு அமைச்சரவை அங்கீகாரம் உள்ள அமைச்சர்கள் தெரிவு செய்யப்பட்ட பிறகு அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற மிக முக்கியமான பொறுப்புகளில் ஒன்று அந்தந்த மாவட்டங்களுக்கான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரை நியமிப்பு. அனுர தரப்பு அரசாங்கம் இந்த முறை யாழ் மாவட்டத்திற்கான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரை நியமித்திருந்தது. ஏற்கனவே அவர் தலைமையில் ஓரிரு கூட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. சில கூட்டங்கள் பிசிக்கல் மீட்டிங்காக நேரடியாக பங்கு பெற்றக்கூடிய மீட்டிங்களாகவும், சில கூட்டங்கள் ஜூம் செயலி ஊடாக நடத்தப்பட்ட கூட்டங்களாகவும் அமைந்திருந்தன. நேரடியாக மக்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசாங்க அதிகாரிகள் பங்கேற்றிருந்த கூட்டங்களிலே சில சலசலப்புகள் ஏற்கனவே ஏற்பட்டிருந்தன. சரி, இவையெல்லாம் கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பல்வேறுபட்ட விவகாரங்களுக்கு பிறகு தி கிரேட் ஜெஃப்னா என்கின்ற ஒரு செயற்திட்டத்திற்கான முன்மொழிவு அது சார்ந்த அதிகாரிகளினால் அங்கு பிரசன்ட் செய்யப்படுகிறது, முன்மொழிவு முன்வைக்கப்படுகிறது. ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனாக இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்ட பொழுது அது தொடர்பாக பேசுவதற்கு எல்லோரும் தலைப்படுகிறார்கள். அதில் பல்வேறுபட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக நீங்கள் தேடி அறிந்து கொள்ள முடியும். இது தொடர்பாக பேசுவதற்கு எல்லோருக்குமான தேவை இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த விவகாரங்களை எல்லாம், இந்த செயல் திட்டத்தை நீங்கள் முன்மொழிவாக முன்வைக்கிறீர்கள், இதற்கான மொத்த செலவு எவ்வளவு, இதற்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கிருந்து வரப்போகிறது, இதற்கான மொத்த கோஸ்ட் எவ்வளவு, இதற் இதனை நடைமுறைப்படுத்துவதற்கான பண முதல் எங்கிருந்து நீங்கள் எடுக்க போகிறீர்கள் என்பது போன்ற கேள்வியை முன்வைக்கின்றார். இந்த கேள்வி ஆரம்பத்தில் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தன. இது ஒரு முன்மொழிவு என்று சொல்லப்பட்டு இது தொடர்பாக நாங்கள் ஆராய வேண்டியிருக்கிறது என்பது போல பேசப்பட்டு தவிர்க்கப்படுகின்ற பொழுது இதனை வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கண்டிப்பாக மறுத்து இது தொடர்பான விவகாரங்களை எங்களுக்கு தாருங்கள் என்பது போன்ற ஒரு கேள்விகளை அங்கே முன்வைக்கக்கூடியதாக இருந்தது. கேள்விகள் என்பதையும் தாண்டி இதை சமர்ப்பித்தவர்கள் அவர் மீண்டும் மீண்டும் இதனுடைய மொத்த தொகை எவ்வளவு, இதை நடைமுறைப்படுத்துவதற்கான மொத்த தொகை எவ்வளவு என்கின்ற கேள்விகளை எழுப்புகின்ற பொழுது பெரும்பாலும் அங்கு மௌனம் நிலவுகின்ற சூழ்நிலையில் சமர்ப்பித்த உங்களுக்கே இது சார்ந்த இதனுடைய மொத்த தொகைக்கான அது தொடர்பான அறிவு இல்லாமல் இருக்கிறது, பிறகு ஏன் இங்கு வந்து இதை சமர்ப்பிக்கிறீர்கள் என்பது போல கேள்வி எழுப்புகிறார். இந்த கேள்விக்கு பிறகு ஒரு சம ஒரு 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 குழப்பமான சூழ்நிலை தோன்ற ஆரம்பிக்கின்றது. அரசு அதிகாரிகளை பார்த்து வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்புகிறார் என்பது போன்ற தொனியில் அங்கு உரையாடல்கள் ஆரம்பிக்கின்றன. அமைச்சர் சந்திரசேகர் இந்த கூட்டத்தினை தலைமை தாங்குபவர், நீங்கள் என்னிடம் கேள்விகளை முன்வையுங்கள், நான் தான் அவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறேன் என்பது போல சொல்கிறார். இதற்கு பிறகுதான் நாங்கள் விரும்பத்தகாத பல்வேறுபட்ட விடயங்கள் அங்கு அரங்கேறியிருந்தன. என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு முதல் நாள் நல்லூர் கூட்டத்திலும் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அரசாங்க அதிகாரிகளை முறையற்ற வகையில் கேள்வி கேட்டார் என்கின்ற கருத்தை முன்வைக்கின்ற பொழுது இந்த சலசலப்பு ஆரம்பம் ஆகின்றது. அதற்கு பிறகு இளங்குமரன் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை நோக்கி இது ஒரு முன்மொழிவு தான், இதற்கு பிறகு நாங்கள் இது தொடர்பாக கலந்துரையாடுவோம், அதற்கு பிறகு நாங்கள் பணம் தொடர்பாக விவாதிக்கலாம் என்பது போன்ற கருத்துக்களை முன்வைக்கின்றார். அதனை இவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது சலசலப்பாக மாறுகிறது. இதற்கு பிறகு பேசப்பட்ட விவகாரங்கள் என்பது மக்களால் முற்று முழுதாக வெறுக்கக்கூடிய விவகாரங்களாக இருக்கிறது.
இளங்குமரன் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை பார்த்து சொல்கிறார், நீ பெண்களிடம் அடி வாங்கியதை நானே நேரில் பார்த்திருக்கின்றேன், நீ விடுதலை புலிகளிடம் அடி வாங்கியதை நேரில் பார்த்திருக்கிறேன் என்பது போல. அதற்கு சற்றும் தலைக்காத இவர் சொல்கிறார், நீங்கள் காரில் செல்கின்ற பொழுது ஹெல்மெட் அணிந்து கொண்டு செல்லுங்கள், ஒருவேளை ஹெல்மெட் அணிந்து கொண்டு சென்றிருந்தால் அந்த விபத்து தவிர்த்திருக்கப்பட்டிருக்கலாம் என்பது போல சொல்கிறது. அதற்கு இளங்குமரன் சொல்கிறார், நீங்கள் தான் என்னை அப்படி என்றால் ஆள் வைத்து விபத்தை ஏற்படுத்தினீர்களா என்று சொல்கிறார். இவர் அதற்கு பதில் சொல்கின்ற பொழுது, விபத்துக்கு பிறகு உங்களுக்கு மனநலம் குன்றி இருக்கிறது என்று சொல்கின்றார். இதை எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த தவறி இருக்கக்கூடிய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஒரு கட்டத்தில் தன்னுடைய கண்ட்ரோலை மீறி, தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி அடே அர்ச்சுனா என்று கத்துகிறார். இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான அரசு அதிகாரிகளும் ஊடகவியலாளர்களும் துறை சார்ந்த வல்லுநர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் வாக்களிக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் அங்கே இருக்கிறார்கள். இந்த கூட்டம் நேரலையாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் உடனடியாக இங்கு நடக்கக்கூடிய விவகாரங்கள் பதிவேற்றம் செய்யப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவையெல்லாம் நேரடியாகவே ஏறக்குறைய மக்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு பிறகும் இந்த வாக்குவாதம் தொடர்கின்ற பொழுது அடே இளங்குமரன் நிறுத்தடா என்று அமைச்சர் சந்திரசேகர் பெரும் குரல் எடுத்து கத்துகின்றார். இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆளுநர், இந்த பக்கம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் என்பவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். இவற்றை கட்டுப்படுத்துவதற்கான வழி தெரியாமல் இருக்கிறார்கள். கூட்டம் சிரிக்கிறது. மொத்த மக்கள் பிரதிநிதிகளையும் பார்த்து சிரிக்கிறது. ஏற்கனவே வந்த சலசலப்புகளின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உங்களோடு இப்படி பேசு பேசக்கூடிய உங்களோடு பேசுவதில் பலனில்லை என்று அந்த கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு சென்று எழுந்து வெளியே போய்விட்டார். இப்படித்தான் நேற்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. நான் என்ன கேட்கின்றேன் என்றால், அமைச்சரை அமைச்சர் தேசிய பட்டியல் ஊடாக வந்தவராக இருக்கலாம், ஆனால் அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி. இளங்குமரனையும் ரஜீவனையும் ராமநாதன் அர்ச்சுனாவையும் தெரிவு செய்தது மக்கள், சிவஞானம் ஸ்ரீதரனையும் தெரிவு செய்தது மக்கள். ஒரு பெருந்தொகை வாக்குகளை அவருக்கு அளித்திருக்கின்றார்கள். இந்த வாக்குகள் என்பது ஒவ்வொருவரும் ஒரு மக்கள் பிரதிநிதி மீது வைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை மொத்தமாக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கேலிக்கு உள்ளாக்கி இருக்கிறீர்கள். உங்களுடைய சொந்த காழ்ப்புணர்ச்சிகளையும் சொந்த விவகாரங்களையும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய சொந்த முரண்களையும் பேசுவதற்கு அரசாங்க அதிகாரிகளினுடைய நேரத்தை விரயம் செய்து, அரசாங்கத்தினுடைய செலவீனங்களை மலினப்படுத்தி, அரசாங்கத்தினுடைய பொருட்களை அங்கு கொண்டு வந்து வைத்து எல்லாவற்றையும் வீண் விரயம் செய்திருக்கிறீர்கள். உங்களை மக்கள் தெரிவு செய்வது மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்காக. ஆனால் இன்று என்ன நடந்திருக்கிறது என்றால், மக்கள் மொத்தமாக உங்களுடைய பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நிலைமை தலைகீழாக மாறி இருக்கிறது. இப்படிப்பட்ட விவகாரங்களுக்கு ஏன் வழிவகுக்கிறீர்கள்? வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி இளங்குமரன் மீது இருக்கக்கூடிய சுய விவரங்களை விமர்சனம் செய்கிறார். இளங்குமரன் தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி ராமநாதன் அர்ச்சுனாவை விமர்சனம் செய்கிறார். இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர் தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி எல்லோரையும் கத்துகின்றார். மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆரோக்கியமான அரசியல் எங்கு உங்களிடம் இருக்கிறது? மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் எப்படி காப்பாற்றுகிறீர்கள் என்பதை சுய பரிசீலனை செய்து கொள்ளுங்கள். மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த விவகாரங்கள் தொடர்பாக காணொளிகளாகவும் செய்திகளாகவும் நீங்கள் பார்த்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இவை தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.